வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நாளை விசாரணைக்கு வரும் செம்மணி புதைகுழி வழக்கு பல்வேறு விடயங்கள் தெரிய வரும் என தகவல். வடக்கு கிழக்கு கதவடைப்பு போராட்டம், மக்கள் மௌனம் காத்தாலும் அதனையும் ஏற்பதாக கூறும் தமிழரசு கட்சி. தமிழர்கள் மீதான வன்முறைகளை அரசு நிறுத்த வேண்டும், மட்டக்களப்பு போராட்டத்தில் எச்சரித்த சாணக்கியன். அரசு அதிகாரிகளை கடும் தொனியில் சாடிய ஸ்ரீலங்கா பிரதமர், தயாரின்றி கூட்டங்களுக்கு வர வேண்டாம் என தெரிவிப்பு. தமிழ்நாட்டு ஆளுநரிடமிருந்து பட்டம் பெற மறுத்த மாணவி, மாநிலத்திற்கு எதிராக RN Ravi செயற்படுவதாக குற்றச்சாட்டு. ஐரோப்பிய தலைவர்கள் ட்ரம்புடன் முத்தரப்பு சந்திப்பை நடத்தும் உக்ரைன், கடுமையான நிபந்தனைகளை முன்வைக்கும் ரஷ்யா.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. புதைகுழியின் மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தால் கோரப்பட்டிருந்த நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
செம்மணி மனித புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதுவரை 147 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றுள் 133 எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் இரண்டாம் கட்ட நடவடிக்கை முடிவிற்கு வந்திருந்தன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் மூன்றாம் கட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நாளை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. செம்மணி புதைகுழியின் மண் மாதிரிகள் உள்ளிட்ட பல்வேறு அறிக்கைகள் நீதிமன்றத்தால் கோரப்பட்ட நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த அகழ்வு பணிகளின் போது ஊடுகதிர் பரிசோதனை மூலம் ஸ்கேன் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது தொடர்பான அறிக்கையும் நீதிமன்றத்தில் சில வேளைகளில் சமர்ப்பிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது.
வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் 18ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள பூரண கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழர் தரப்பினர் மௌனம் காத்தாலும் அதனை சாதகமாகவே ஏற்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் C. V. K. Sivagnanam தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் முன்னெடுக்கப்படும் தையிட்டி போராட்டத்திற்கு தமது ஆதரவு உள்ளது போல இதற்கும் ஆதரவு வழங்குவார்கள் என்று C. V. K. Sivagnanam தெரிவித்துள்ளார். கடையடைப்பு போராட்டம் 4 மணியுடன் நிறைவு பெறும் என்றும் வெற்றிகரமானதாக அமைய மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார்.
பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன. எங்களுக்கு சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படுகிறது, சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படும். ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம். ஏனென்றால் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையில் விடையில்லை. ஹர்த்தாலுக்கு எதிர்ப்பான எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எந்த கட்சியும் வடகிழக்கில் தமிழ் கட்சிகள் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அது தேவையும் கூட. ஏனென்றால் அப்படியான நிகழ்வில் நாங்களும் அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம். இப்போ இந்த தையிட்டி போராட்டத்திற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆதரவானவர்கள். பங்கேற்கவில்லை என்றது அது அவர்களே நடத்துவதற்காக அதனுடைய முயற்சி நடக்கட்டும், அதில் நாங்கள் இடையூறு செய்யாமலோ அல்லது விட்டாலும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு. அதே போல் அவர்களும் எங்களுக்கு ஆதரவு வருவார்கள். அதாவது ஒரு சொல்வார் தான் சைலன்ஸ்ன்றது அது சம்மதத்துக்கு அறிகுறி தானே. அதனுடையால் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். எதிர்ப்பு தெரிவிக்காத வரையிலே அது ஆதரவு.
மலையக தலைவர்களின் ஆதரவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மிக தமிழர்கள் என்ற வகையிலே நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதை இரண்டு அங்கேயும் ரெண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ரெண்டு மலையக தமிழர்களும் தனித்தனியாக இதற்கு ஆதரவு தெரிவித்தமை ஒரு தமிழர்களுடைய நிலைப்பாட்டை இந்த இலங்கைக்கு, குறிப்பாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய செய்தி. அது வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
தமிழ் மக்கள் மீது முன்னெடுக்கப்படும் வன்முறைகளை Sri lanka அரசாங்கம் நிறுத்தாவிட்டால் பாரிய போராட்டம் வெடிக்கும் என்ற செய்தியை எதிர்வரும் 18ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள கடையடைப்பு போராட்டத்தின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். Sri lanka அரசாங்கத்திடம் நீதி கோரி மட்டக்களப்பு நகரிலுள்ள காந்தி பூங்காவில் இன்று முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரா. சாணக்கியன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி என்று நாங்கள் அறிவித்த ஹர்த்தாலை திங்கட்கிழமை 18ஆம் தேதி அந்த ஹர்த்தாலை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்தை சொல்றோம். இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவது இந்த எங்களுடைய கண்டனத்தினுடைய ஒரு தொடராகவே அமையும். இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பினூடாக இல்லாட்டி ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதனூடாக NPP அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய செய்தி ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் மீது இந்த அரசாங்கம் தன்னுடைய வன்முறை நிறுத்த வேண்டும், காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும், வடக்கு கிழக்கு பூராவும் பல பிரச்சனை இருக்கின்றது. குறிப்பாக மன்னாரிலே மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். செம்மணியிலே மனித புதக்குழி சம்பந்தமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு பூராவும் மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மேய்ச்சத்தரை, மயிலத்தமடு மாதுளை மேய்ச்சத்தரை வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படவில்லை. இவ்வாறு பல பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அரசாங்கம் தீர்த்து வைக்காவிட்டால் எதிர்வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு இருக்கும் 8 மாவட்டங்களிலும் நிர்வாகம் முடக்கப்படும் என்ற அந்த செய்தியை, அந்த அபாய செய்தியை, அந்த எச்சரிக்கை நாங்கள் இன்று 18ஆம் தேதி 8ஆம் மாதம் நடைமுறைப்படுத்த இருக்கும் ஹர்த்தாலின் ஊடாக அரசாங்கத்துக்கு அந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவை வரும் பொழுது வடக்கு கிழக்கிலே தனித்துவமான மக்கள் நாங்கள் வாழ்கிறோம் என்ற செய்தியை நாடு ஏனே நாடு பூராவும் இயங்கு நிலையில் இருக்கும் பொழுது வடக்கு கிழக்கு மட்டும் முடங்கி போயிருக்கிறதினூடாக நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்ற செய்தியையும் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும்.
அரசாங்க அபிவிருத்தி திட்ட முன்னேற்ற மறு ஆய்வு கூட்டங்களில் பங்கேற்கும் அரசு அதிகாரிகள் அதற்கு தயாராகவும் தகவல்களை அறிந்து கொண்டும் வருமாறும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரிய கேட்டுக்கொண்டுள்ளார். கொழும்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியிருக்கின்றார்.
எந்த ஒரு தயார்படுத்தல்களும் இல்லாமல் வருபவர்கள் நேரத்தை வீணடிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், அத்தகைய தயார்படுத்தல்களுடன் வர முடியாது விட்டால் அவர்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு வரக்கூடாது எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடிய அதிகாரிகள் மட்டுமே கூட்டத்திற்கு வர வேண்டும் எனவும், தயார்படுத்தல்கள் இல்லாத பட்சத்தில் அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டத்திற்கு செல்ல வேண்டுமே என நினைப்பவர்கள் கூட்டத்திற்கு வர வேண்டிய தேவை இல்லை எனவும், தகவல், கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இல்லாமல் வர வேண்டாம் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மாவட்டத்தில் அபிவிருத்தி பணிகளில் முன்னேற்றத்தை அறிந்து அதை செயற்படுத்துவதற்கான முடிவுகளை எடுக்கவே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாத்திரமே உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேயே மாதந்தோறும் நடைபெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் திகதிகள் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் சிலர் வேறு பணிகளை பயன்படுத்தி இந்த கூட்டங்களை தவிர்த்திருப்பதாகவும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை மீளெடுப்பதற்கு எதிராக நீதிமன்றத்தில் தாமும் இணைந்து வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக கூறப்படும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். எனினும் இவ்வாறான வழக்கு தாக்கல் செய்யும் நடவடிக்கையுடன் முன்னாள் ஜனாதிபதி எந்த ஒரு தொடர்பையும் கொண்டிருக்கவில்லை என்று அவரது ஊடக பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார்.
Sri Lanka அரசியலமைப்பின் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதி உரிமை சட்டத்தை மீளெடுப்பதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களது விதவைகள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை மீளெடுப்பதற்குமான சட்டம் மூலம் கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த சட்டமூலத்தின் பல பிரிவுகள் அரசியலமைப்பின் கீழ் பாதுகாக்கப்பட்டுள்ள மக்களின் இறையாண்மை மற்றும் நாட்டின் சுதந்திரத்தை மீறுவதாக தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரோகண பெரேரா மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளுடன் இணைந்து சலுகைகளை மீளெடுக்கும் அரசாங்கத்தின் இந்த சலுகை மீளெடுக்கும் சட்டமூலத்துக்கு எதிராக தாம் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக சில ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகளை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நிராகரித்துள்ளார்.
Sri Lanka வின் 37வது காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்த நியமனத்தை வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபரான தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் நீக்கப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை மா அதிபருக்கான பதவி வெற்றிடமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து புதிய காவல்துறை மா அதிபராக பதில் காவல்துறை மா அதிபரான பிரியந்த வீரசூரியவை நியமிக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நேற்று அங்கீகரித்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் இருந்து காவல்துறை மா அதிபர் பதவிக்கான நியமன கடிதத்தை பிரியந்த வீரசூரிய இன்று பெற்றுக் கொண்டார். 158 ஆண்டுகால காவல்துறை வரலாற்றில் காவல்துறையில் சாதாரண பதவியில் இருந்து காவல்துறை மா அதிபராக உயர்ந்த முதல் அதிகாரி என்ற பெருமையை பிரியந்த வீரசூரிய பெற்றுள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்ட பட்டதாரியான அவர் ஸ்ரீலங்கா சட்டக்கல்லூரியில் சட்டத்தரணியாக பதவி பிரமாணம் செய்த பின்னர் உதவி காவல்துறை அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டிருந்தார். மனிதவள முகாமைத்துவத்தில் வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டத்தை பெற்றுள்ள பிரியந்த வீரசூரிய விரைவில் காவல்துறை மா அதிபராக பதவியேற்க உள்ளார்.
புதிய கட்சிகளை பதிவு செய்வதற்காக விண்ணப்பிக்கப்பட்ட 77 விண்ணப்பங்களுள் 40 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களின் உரிமையாளர்கள் அடுத்த வருடத்தில் மீண்டும் விண்ணப்பிக்க முடியும் என்றும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அடிப்படை விடயங்களை பூர்த்தி செய்யாததன் காரணமாக அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏனைய விண்ணப்பங்களில் உள்ளடங்கியுள்ள விடயங்களில் துல்லியமான விவரங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கைகள் கடந்த ஜனவரி மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் காணப்படும் வீதிகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் அராலி பாலத்திலிருந்து அராலி அம்மன் கோவில் நோக்கி செல்லும் 789 பேருந்து வழித்தட வீதியில் உள்ள மதகானது உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த மதகில் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் வீதியில் செல்பவர்கள் விபத்தில் சிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. குறித்த வீதியால் தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போக்குவரத்தில் ஈடுபடுகின்றனர். குறித்த அதே மதகு கடந்த சில மாதங்களுக்கு முன்னரும் சேதமடைந்திருந்த நிலையில் ஊடகங்கள் ஊடாக செய்திகள் வெளிவந்த நிலையில் உடனடியாக திருத்தம் செய்யப்பட்டது. இருப்பினும் திருத்த வேலைகள் தரமற்று இடம்பெற்றதால் மீண்டும் அதே பகுதியில் சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியாக காணப்படுகின்றது. எனவே விரைந்து நடவடிக்கை எடுத்து குறித்த மதகினை சீரமைத்து ஏற்பட இருக்கும் பாதிப்பை தடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை தட்டாங்குளம் வீதி 60 வருடங்களாக புனரமைக்கப்படாமல் அரசாங்கத்தினால் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் அதனை புனரமைக்குமாறும் உத்தரவிடக் கோரியும் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதிவாதிகளான சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளர், உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் குறித்த வீதியில் வசித்து வரும் பாகீசன் என்பவரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மீசாலை தட்டாங்குளம் வீதி அதிகளவான பாடசாலை மாணவர்களும் ஏராளமான பொதுமக்களும் பிரயாணம் செய்ய பயன்படுத்தப்படும் பிரதான வீதியாக காணப்படுவதாக குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த வீதியானது கடந்த 60 வருடங்களுக்கு மேலாக எந்தவிதமான புனரமைப்பும் செய்யப்படவில்லை எனவும் விடயம் தொடர்பில் சகல அரச திணைக்களங்களுக்கும் தெரியப்படுத்தியும் புனரமைக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருந்த போதும் எந்தவிதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வீதியினை புனரமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடிதம் மூலம் அறிய தந்தும் இன்று வரை எந்தவிதமான புனரமைப்பு பணிகளும் நடைபெற்றிருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த வீதி புனரமைப்பிற்கான ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாததை அடுத்து மனுதாரர் நீதிமன்றத்தை நாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் மாதம் 4ஆம் 5ஆம் திகதிகளில் நடத்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் மனுதாரர்களின் சட்டத்தரணிகளால் கோரப்பட்டுள்ளது.
நாட்டின் ஏற்றுமதியை 2030ஆம் ஆண்டுக்குள் 36 பில்லியனாக அதிகரிப்பது தொடர்பாக Sri lanka அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த இலக்கை அடைவதில் எழுந்துள்ள சவால்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சர்கள் சபையுடனான சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது.
Sri Lanka ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சர்கள் சபையின் இரண்டாவது கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் தலைமையில் இடம்பெற்றது. கடந்த சபை அமர்வில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் மீளாய்வு, ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிப்பது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்து இந்த கலந்துரையாடலில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. ஏற்றுமதி துறையின் அபிவிருத்தி தொடர்பான பல அத்தியாவசிய விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது கவனம் செலுத்தியுள்ளார். ரத்தின கற்கள் மற்றும் ஆபரண துறையை முன்னேற்றுதல், சுங்க நடவடிக்கைகளின் செயற்திறனை மேம்படுத்த புதிய ஸ்கேன் இயந்திரத்தை நிறுவுதல், மருத்துவ ஏற்றுமதி தொழில்துறை, கோழி இறைச்சி ஏற்றுமதி, தேயிலை ஏற்றுமதி அபிவிருத்தி, மசாலா ஏற்றுமதி, திருகோணமலை துறைமுக அபிவிருத்தி, ஏற்றுமதிசார் முதலீடு மேம்பாடு, இலத்திரனியல் ஏற்றுமதி துறை மூலப்பொருட்களை வழங்குதல், புதிய தீர்வை வரி ஒப்பந்தங்களுக்கு செல்லுதல் மற்றும் தீர்வை வரிகள் உள்ளிட்டவை குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளன.
புலம்பெயர் தொழிலாளர்கள் மூலம் இந்த ஆண்டு ஜூலை மாதம் சுமார் 700 மில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய செலாவணி நாட்டிற்கு கிடைத்துள்ளதாக Sri Lanka மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு ஜூலை மாதம் கிடைத்த அந்நிய செலாவணியுடன் ஒப்பிடும்போது 19.5% அதிகரிப்பாகும் என்று மத்திய வங்கியின் புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன.
புலம்பெயர்ந்த தொழிலாளர் மூலம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 566.8 மில்லியன் டாலர் அந்நிய செலாவணி நாட்டிற்கு கிடைத்த போதிலும் அது இந்த ஆண்டின் ஜூலை மாதம் 697.3 மில்லியன் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. இதன் பிரகாரம் இந்த ஆண்டின் கடந்த ஜனவரி முதல் ஜூலை மாதம் வரை மொத்தமாக 4.43 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதே காலகட்டத்தில் 1,06,229 ஆண்கள் மற்றும் 66,960 பெண்கள் உட்பட 1,73,189 இலங்கையர்கள் தொழில் வாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மூலம் இந்த நாட்டின் இறுதிக்குள் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் நாட்டிற்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக Sri Lanka வின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் ஹோசல விக்ரமசிங்க கூறியுள்ளார். தகுதி வாய்ந்த திறமையான தொழிலாளர்களை வெளிநாடுகளில் பணியமர்த்துவதை எளிதாக்குவதற்கு பணியகம் பல நடவடிக்கைகளை செயற்படுத்தியுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டில் 3 லட்சம் இளைஞர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுச் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக ஜப்பான், தென்கொரியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுடன் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் கீழ் Sri Lanka அரசாங்கம் அந்த நாடுகளில் வேலைவாய்ப்புகளை எளிதாக்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உரிமம் பெற்ற வேலைவாய்ப்பு நிறுவனங்களின் பங்களிப்பையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை நாடும் இலங்கையர்களின் அர்ப்பணிப்பையும் கோசல விக்ரமசிங்க பாராட்டியுள்ளதுடன் இது நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டு ஆளுநர் RN ரவியிடமிருந்து பட்டம் பெறுவதற்கு மாணவியொருவர் மறுத்த சம்பவம் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக தமிழக ஆளுநர் செயல்பட்டு வருவதால் தாம் அவரிடமிருந்து பட்டம் பெறுவதை விரும்பவில்லை என்று குறித்த மாணவி தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் மாணவியொருவர் ஆளுநர் RN ரவியிடமிருந்து முனைவர் பட்டம் பெற மறுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகர்கோவிலைச் சேர்ந்த மாணவி ஜோன் ஜோசப் என்ற மாணவி ஆளுநரிடம் பட்டம் பெறாமல் நேரடியாக துணைவேந்தரிடம் பட்டம் பெற்றுக் கொண்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மாணவி தமக்கும் ஆளுநருக்கும் எந்தவித ஒரு தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை எனவும் திராவிட மாதிரி ஆட்சியை தாம் விரும்புவதாகவும் கூறியுள்ளார். தமிழக மக்களுக்கு எதிராக செயல்படுவதாலேயே தாம் அவ்வாறு செய்ததாகவும் மாணவி விளக்கமளித்துள்ளார். இந்த விழாவில் பல்கலைக்கழக இணைவேந்தரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான கோவி செழியன் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஜேர்மனியை சென்றடைந்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருடன் காணொலி காட்சியூடாக அவர் பேச்சுக்களை நடத்தவுள்ளார்.
அமெரிக்க மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கு இடையிலான பேச்சுக்கள் நாளை வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பிற்கு முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஆகியோர் பங்கு பற்றும் கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் உக்ரைனின் எல்லைகள் நிர்பந்திக்கப்பட்ட வகையில் மாற்றப்படக்கூடாது என ஐரோப்பிய தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எனினும் உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா கடுமையான நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது. நேட்டோவில் இணைவதற்கான முயற்சிகளை உக்ரைன் உத்தியோகபூர்வமாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என ரஷ்ய வெளிவிவகார அமைச்சின் ஊடக பேச்சாளர் அலெக்சி பதேவ் கூறியுள்ளார். எனினும் இந்த நிபந்தனையினை சாத்தியமான ஒன்றாக கியேவ் மற்றும் அதன் ஐரோப்பிய பங்காளிகள் கருதவில்லை என்ற நிலையில் இன்று முத்தரப்பு காணொலி சந்திப்பு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நாளை விசாரணைக்கு வரும் செம்மணி புதைகுழி வழக்கு பல்வேறு விடயங்கள் தெரிய வரும் என தகவல். வடக்கு கிழக்கு கதவடைப்பு போராட்டம், மக்கள் மௌனம் காத்தாலும் அதனையும் ஏற்பதாக கூறும் தமிழரசு கட்சி. தமிழர்கள் மீதான வன்முறைகளை அரசு நிறுத்த வேண்டும், மட்டக்களப்பு போராட்டத்தில் எச்சரித்த சாணக்கியன். அரசு அதிகாரிகளை கடும் தொனியில் சாடிய ஸ்ரீலங்கா பிரதமர், தயாரின்றி கூட்டங்களுக்கு வர வேண்டாம் என தெரிவிப்பு.
தமிழ்நாட்டு ஆளுநரிடமிருந்து பட்டம் பெற மறுத்த மாணவி மாநிலத்திற்கு எதிராக RN Ravi செயற்படுவதாக குற்றச்சாட்டு. ஐரோப்பிய தலைவர்கள் ட்ரம்புடன் முத்தரப்பு சந்திப்பை நடத்தும் உக்ரைன். கடுமையான நிபந்தனைகளை முன்வைக்கும் ரஷ்யா.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.